பெரியாரை ஏத்துக்கிட்ட பெண்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி பிரிக்கிறாங்க இல்லையா, எப்படி பாக்குறீங்க?
இப்ப என் வீட்டுல அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நான் என்ன பேசினாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனா ஊர்ல எப்படி பாப்பாங்கன்னா, ஏன் நான் அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாது, ஏன் நான் அந்த வீட்டுல தண்ணி வாங்கி குடிக்க கூடாது, இது வந்து ரியல் லைஃப்ல நடக்கிறது அப்படியே அந்த புத்தகத்துல இருந்துச்சு. இதெல்லாம் எதிர்த்திருக்காரு ஒரு மனுஷன், இது நம்ம ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு, இதை நம்ம எப்படி எதிர்க்கலாம் அப்படின்னு நம்ம சும்மா போய் கேள்வி கேட்டோம்னா பொம்பளை பிள்ளைக்கு இது தேவையில்லைன்றுவாங்க. ஒரு கொடி இருக்கு, அதை எடுத்து அங்க ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு நான் இந்த ஜாதிக்காரன், எனக்கான கொடி இது, எனக்கான கொடி நிறம் இது அப்படின்னு போட்டு ஒரு பாடலை போட்டு இன்னும் ஸ்டோரி ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க.
குறிப்பா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது வந்து விளம்பர மாடல் அரசுன்னு சொல்லி சமீபத்தில் கட்சி தொடங்கிய தவெக தலைவர் வந்து விஜயம் சொல்றாரு, எதிர்கட்சி தலைவரான edappadi அவர்களும் சொல்றாரு.
மக்களுக்கு கொண்டு போற ஒரு நலத்திட்டம் எந்த வகையில வந்து எத்தனை ஆண்டுகால வரலாறு கொண்டது, எதன் அடிப்படையில வந்து அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு புரியல. நான் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியும், நான் கரெக்டா தான் பேசுறேன்னு உனக்கு புரியுது. தெரியாதவங்க ஒரு கமெண்ட் பண்ணும்போது சிரிச்சுட்டு போயிருவோம். சம்டைம்ஸ் சிரிப்பு தரும், ஒரு சில நேரம் கோவம் வந்துரும். எங்க கழகத்தோட சேர்த்தே என்ன கலாய்ப்பாங்க, இருநூறு ரூபா ஊப்பி, நீ இருநூறு வாங்கிட்டு தானே பேசுற அப்படின்ற மாதிரி. ஊர்ல வந்து தொண்ணூறு பேர் எதுக்கு தான் செய்தாங்க. ஸ்டாலின் துட்டு ஏறிச்சான்னு பாரு, ஸ்டாலின் துட்டு ஏறின மெசேஜ் வந்திருக்கான்னு பாரு என் போனுக்கு, இப்படிதான் கேட்பாங்க. இந்த நலத்திட்டம் மக்களை போய் சேர்ந்ததுக்கான ஒரு பெருமிதப்பட வேண்டிய விஷயம் தான் அவங்க இந்த மாதிரி மாத்துறது. இதுல இதுல விளம்பர அரசியல்னு சொல்றதுக்கு.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளர் subathra அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
தென்காசி மாவட்டம் ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வந்து இன்னைக்கு இளம் பேச்சாளராக வந்து கழகத்தோட இளம் பேச்சாளராக மாறி இருக்கீங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வந்து திராவிட சிந்தனை மேலையும் இந்த கழகத்துல பேச்சாளர் ஆகணுங்கிற சிந்தனை உருவாச்சு?
நான் முதல்ல வந்து இந்த கழகத்துல பேச்சாளர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பெருசா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. முன்னிருந்தே வந்து திராவிடத்தின் மேல ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. புத்தகம் வாசிப்பு இருந்ததுனாலதான் எல்லாரும் மாதிரி தான் புத்தகம் வாசிக்க ஆரம்பிச்சாலே நமக்கு ஒரு ஓரளவு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ பெரியார் சம்பந்தமான புத்தகங்கள் வாசிக்கும் போது வந்து இதை எப்படியாவது நம்ம பேசணும், இது சம்பந்தமா பேசுற இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் மட்டும் தான் முதல்ல இருந்துச்சு. சென்னை வந்து அந்த போட்டிகள் நடக்கிறது தெரிஞ்ச பின்ன எல்லாரும் மாதிரி ஒரு பங்கேற்பாளராக தான் நானும் அந்த போட்டிக்கு போனேன். அந்த போட்டியில தேர்வு நடந்து அது மூலியமா தான் நான் இளம் பேச்சாளர் ஆனேன்.
குறிப்பா உங்களுக்கு பெரியார் சிந்தனை வந்து பிடிக்கும் சொல்லியிருந்தீங்க. பெரியாருடைய பல கருத்துக்கள் இருக்கு. குறிப்பா உங்களை வந்து பெரியார்கிட்ட வந்து கொண்டு வந்த அந்த பாதை என்ன?
முதல்ல வந்துட்டு அந்த அந்த புத்தகம் வாசிக்கும் போது எனக்கு அதுக்கான அர்த்தம் புரியாத வயசுலதான் அந்த புத்தகமே வாசிச்சேன். அதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு ஆஹ் நான் ஒரு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு அந்த மாதிரிதான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றதே எனக்கு தெரியாது. பாட புத்தகத்துல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை ஒரு பத்து நிமிஷம் வாசிக்கிற ஒரு ஒரு ஆளா தான் இருந்தேன். எங்க வந்து ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, அது கிராமங்கள்ல வெளிப்படையா தெரியிற ஒரு விஷயம் வந்து இந்த தீண்டாமை அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். அப்போ வந்து ஏன் இவங்க எங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஏன் நான் அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாது, ஏன் நான் அந்த வீட்டுல தண்ணி வாங்கி குடிக்க கூடாது, இது வந்து ரியல் லைஃப்ல நடக்கிறது அப்படியே அந்த புத்தகத்துல இருந்துச்சு. இப்படிலாம் இதெல்லாம் எதிர்த்திருக்காரு ஒரு மனுஷன், இது நம்ம ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு, இதை நம்ம எப்படி எதிர்க்கலாம் அப்படின்னு நம்ம சும்மா போய் கேள்வி கேட்டோம்னா உன் வேலை கிடையாது போ அப்படின்றவாங்க, பொம்பளை பிள்ளைக்கு இது தேவையில்லைன்றவாங்க.
ம்.
இதுதான் முதல்ல நடந்துச்சு. இதன் மூலியமா தான் நான் அதுல உள்ள வரவே செஞ்சேன்.
ம். இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, பெரியார் சிந்தனை படிக்கிறதே ஒரு பக்கம் எதிர்க்கப்பட்டாலும் குறிப்பா ஒரு பெண்ணா இருந்து பெரியாரை படிச்சுட்டு கிராமங்கள்ல இருந்து நகரம் நோக்கி வர்றது இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்க ஒரு பேச்சாளராகவும் மேடைகளை பேசுறீங்க. இப்போ வந்து நீங்க வீட்டுல வந்து எதிர்கொள்ற பிரச்சனை என்ன இப்படி பொது மேடைகளை பேசும்போது?
வீட்டுல வந்துட்டு முழு சப்போர்ட் இருக்கு. எந்த எத்தனை வீட்டுல அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு தெரியல. நான் மேடைகளை பேச போகும்போதோ இல்ல நான் அனுபவத்தை போய் சொல்லும் போதோ இல்ல எனக்கு இங்க இப்படி நடந்துச்சு, இல்ல நான் பேசின ஒரு காணொலிக்கு கீழே இந்த மாதிரி ஒருத்தங்க ஒரு கருத்து போட்டிருக்காங்க, இது என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குன்னு நான் போய் என் அண்ணா கிட்ட சொல்லும் போதும் ஆஹ் பூ மட்டுமே வீசணும்னு எதிர்பார்க்க கூடாது, கல்லும் வீசதான் செய்வாங்க, நீ அதை எப்படி அணுகுற அப்படின்றதுல இருக்குன்ற மாதிரி எங்க அண்ணா சொல்லியிருந்தாங்க. அதுல எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா ஆஹ் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால என்னவோ அவங்களுக்கு பழகிருச்சு. அவங்க சொல்றதை கேட்க மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால என்னவோ அவங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கிரா ஊர்ல வந்து இதை முழுமையா அக்செப்ட் பண்றாங்கன்னா இல்ல, சத்தியமா கிடையாது. நான் ஒரு ஒரு மேடை பேசிட்டு போகும்போதோ இல்ல நான் போய் ஸ்டேட்டஸோ ஸ்டோரியோ போடும்போதோ ரெண்டு பேர் அக்செப்ட் பண்ணாலும் ரெண்டு பேர் வந்துட்டு அதை எப்படி ஒரு அந் எங்க கழகத்தோட சேர்த்தே என்ன கலாய்ப்பாங்க, இருநூறு ரூபா ஊப்பி, நீ இருநூறு வாங்கிட்டு தானே பேசுற அப்படின்ற மாதிரி. ஊர்ல வந்து தொண்ணூறு பேர் எதுக்க தான் செய்தாங்க. அந்த பத்து பேர் சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் என் குடும்பத்துல இருக்கவங்க தான். அந்த பத்து பேரும் ஊர்ல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட சப்போர்ட் இல்ல, கிராமத்துல இல்ல.
உங்க கிராமங்கள்ல குறிப்பா வந்து என்ன மாதிரி ஐடியாலஜிலாம் இருக்கு, என்ன மாதிரி கட்சி வந்து அங்க தாக்கம் செலுத்தக்கூடியதா இருக்கு?
ஊர்ல வந்துட்டு எங்க என்ன வேணாலும் பேசலாம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன வேணாலும் பேசலாம், இல்ல தீக்கால இருக்கவங்க என்ன வேணாலும் காணொலி போடலாம். ஆனா இது எதுவுமே ஊர்ல செல்லாது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னும் வந்துட்டு கோவில் அர்ச்சகராகிறதுல இருந்து நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்க்கிறாங்க. இங்க இருக்கிறது எதுவுமே அவங்களுக்கு புரிய மாட்டேங்கி. இவ்வளோ இருக்கு அப்படின்றதே அவங்க இன்னும் உணரவே இல்லை. இன்னும் நீ என் வீட்டுக்கு வெளியில தான் நிக்கணும், நான் உன் வீட்டுக்குள்ள வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், இல்ல நீ என் வீட்டுக்குள்ள வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், நான் உட்கார்ற பலகையில நீ இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்கிறத நான் தான் முடிவு பண்றோன்ற அளவுக்கு தான் இன்னும் கிராமங்கள்ல இருக்கு
இன்னமும் கிராமங்கள்ல அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு, ஜாதி தீண்டாமை அதிகமா இருக்கா?
இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெரியவங்க தான் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா பெரியவங்களை தாண்டி இன்னும் இளைஞர்கள் வந்து அதை, அதாவது இந்த நைன்டிஸ் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நைன்டிஸ் கிட் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனா வந்து இந்த ஜென் ஆல்பா, இந்த ஜென்சி கிட் இவங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் வந்து இந்த ரெண்டு அது என்ன கொடி அப்படின்றதே தெரியாம இருந்து அந்த கொடியோட ஒரு ஒரு கொடி இருக்கு, அதை எடுத்து அங்க ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு நான் இந்த ஜாதிக்காரன், எனக்கான கொடி இது, எனக்கான கொடி நிறம் இது அப்படின்னு போட்டு ஒரு பாடலை வந்து போட்டு இன்னும் ஸ்டோரி ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க மாறுவாங்களா அப்படின்னு கேட்டா தெரியல. அது எவ்வளவு தூரம் அவங்க மாறுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
இப்போ இப்போ வந்து பொது மேடைகள் வந்து பேசுறீங்க, பள்ளி காலகட்டம் கல்லூரி காலகட்டங்கள்ல மேடைகள்ல வந்து பேசியிருக்கீங்களா?
சின்ன வயசுல இருந்தே, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வயசுல இருந்தே பேசிட்டு தான் இருக்கேன்.
அப்போ மூணு வயசுல வந்து என்ன பேசினா திருக்குறள், பத்து திருக்குறள் மனப்பாடம் பண்ணி அந்த பத்து திருக்குறள் தான் முதல்ல மேடையில பேசினது. அதுக்கப்புறம் ஆஹ் சர்ச்சில், அங்க பக்கத்துல இருந்த சர்ச்சில் வந்து பத்து வசனம், அதாவது இந்த ஒரு ஒரு கிறிஸ்துமஸ்க்கும் வசனம் எழுதி கொடுத்து அங்கதான் வந்து ஆரம்பிச்சது. ஆனா வீட்டுல வந்து அங்கெல்லாம் போக அனுமதி இல்லை. ஆனா நான் பேசுறேன் அப்படிங்கிறதுக்காக என்ன அனுமதிச்சாங்க. நான் அங்க போய் பேசினேன். அதன் மூலியமா தான் திருக்குறள்ல தான் ஆரம்பிச்சது முத பேசுறது.
ம்.
இன்னைய வரைக்கும் பேசிட்டே தான் இருக்கேன்.
இன்னைக்கு வந்து சென்னையில பெரிய பெரிய மேடைகள்லாம் வந்து நீங்க பேசுறீங்க. இந்த மேடைகள்ல பேசிட்டு வீட்டுக்கு போகும்போதும் சரி, ஊர்களில் போகும்போதும் சரி, நண்பர்கள் மத்தியில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்ன?
நண்பர்கள் வந்து எனக்கு இன்னும் கடவுள் புண்ணியத்துல குடும்பத்திலயும் நண்பர்கள் ரொம்ப நல்லவங்களா அமைஞ்சிட்டாங்க. ஏன்னா எ- எல்லா போட்டிக்கும் நான் போகும்போது வந்து அவங்கள யாராவது ஒருத்தர் தான் கூட்டிட்டு போவேன். வாங்க நான் தனியா போறேன், இல்ல வாங்க எனக்கு கம்பெனிக்கு ஆள் வேணும், இந்த மாதிரிதான் கூட்டிட்டு போவேன். அவங்க தாராளமா வந்துருவாங்க. அது மாதிரி அவங்க நான் பேசும்போது வந்துட்டு அது வேடிக்கையா இருந்தாலோ இல்ல அவங்களுக்கு அது புரியலனாலோ, நீ இப்படி இன்னைக்கு சொன்னல அது என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலா இடஒதுக்கீடு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் தான் வந்து சொல்லி புரிய வச்சேன். இப்படிதான் இது, நீங்க இன்னும் வந்து என் இடத்த அவன் அவன் அவனுக்கு கொடுத்துட்டாங்க, ரெண்டு மார்க் வித்தியாசத்துல அவன் கம்மியா இருந்தான், ஆனாலும் எனக்கு கொடுக்கலன்னு நீங்க பேசாதீங்க அப்படின்றதே நான் சென்னையில வந்து என் ஹாஸ்டல்ல இருந்த நண்பர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு புரிய வச்சேன். அந்த வகையில எனக்கு வந்து நண்பர்கள் வந்து நல்ல நல்ல விதமாவே அமைஞ்சிருந்தாங்க.
ஆனா இன்னமும் நீங்க குறிப்பிட்ட மாதிரி இன்னமும் பல பல பேர்த்துக்கு வந்து இடஒதுக்கீடு பத்தியான புரிதலே கிடையாது. ஏன் அப்படின்னா இடஒதுக்கீடு அப்படின்னாவே அது தாழ்த்தப்பட்ட மக்களும் கீழே எஸ்டி மக்கள் மட்டும் தான் வாங்குறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்கலங்கிற சிந்தனை தான் இருக்கு. அது குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க மட்டும்தான் காசு கொடுக்குறாங்க, எங்கெல்லாம் வந்து பள்ளிகள்ல வந்து காசு கொடுக்கல அப்படியே சிந்தனை இன்னும் இருக்கு இல்லையா?
உம் இப்ப வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலா ஒரு ஹாஸ்டல் நம்ம அப்படின்னு போனாலுமே எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இலவச விடுதி, பிசி எம்பிசிக்கு வந்துட்டு பே பண்ணி இருக்கிற ஹாஸ்டல் அப்படின்னு வரும்போது ஆஹ் நான் அந்த கேட்டகரியில பிறந்திருக்கலாமோ, இல்ல நான் என்னோட அதை மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா அதோட புரிதல் ஒரு பத்துல ஒரு அஞ்சு பேருக்கு தான் இருக்கு. அந்த மீதி அஞ்சு பேர் வந்துட்டு என் இடத்த அவன் வாங்கிட்டான், நான் அவன் என்னோட கம்மியா தான் மார்க் வச்சிருந்தான், ஆனா அவனுக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு நான் கேட்ட கோர்ஸ் கிடைக்கல அப்படின்றது இப்ப வரைக்கும் அது இருந்துகிட்டே தான் இருக்கு. அவங்களுக்கு அது எப்ப புரியும் அப்படின்னும் தெரியல.
இப்போ இன்னைக்கு இளம் பேச்சாளர் வந்தாவே, கழக பேச்சாளர் வந்தாவே இந்த ஊபி இரநூறு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் நமக்கு தெரிஞ்சவங்க வந்து நம்ம கிட்ட அதை கேட்கும் போது, ஏய் நான் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியும், நான் கரெக்டா தான் பேசுறேன்னு உனக்கு புரியுது, ஆனா ஏன் நீ அந்த ஒரு கேளிக்கைக்குள்ளாக்குது அப்படின்னு இருக்கும். தெரியாதவங்க ஒரு கமெண்ட் பண்ணும்போது சிரிச்சுட்டு போயிருவோம். நான் எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் கரெக்டா பேசுறேன், நீ ஒரு நாள் இந்த கரெக்டான பாதைக்கு வருவ, அன்னைக்கு நீ யோசிப்ப ஏன் நம்ம இவங்களை இப்படி சொன்னோன்றதை நீ யோசிப்ப அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்து சம்டைம்ஸ் சிரிப்பு தரும், ஒரு சில நேரம் கோவம் வந்துரும், ஒரு மாதிரி கோவமா ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க என் சரௌண்டிங்ஸ்ல வந்து, ஆனா அப்படிதான் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டுருவேன். மத்தபடி ஒரு சிரிப்பு தான் வரும், என்னடா நீங்க இன்னும் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் இருக்கும்.
இப்போ தொடர்ச்சியா வந்து திராவிட சிந்தனையில வந்து நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க, சுயமரியாதை சார்ந்த கொள்கையும் தொடர்ச்சியா படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்க பார்வையில இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஆட்சி முறை எப்படி இருக்கு? சுயமரியாதை சிந்தனையும் திராவிட கொள்கையும் வந்து அமல்படுத்தப்படுதா?
கண்டிப்பா வந்து அது இருக்கு, அதிகமாவே இருக்கு. ஏன் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் வந்து இது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குன்னா அது காரணம் வந்து திராவிடர் கழகத்துல இருக்கிறவங்க தான். அதாவது திமுகவோ ஆஹ் திகாவோ இவங்க தான் வந்து இன்னைய வரைக்கும் அந்த கொள்கைகளை வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை மாதிரி அதை எடுத்துட்டு போகவும் செய்யறாங்க, அடுத்த தலைமுறை கொண்டு போகணும் அப்படிங்கறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனாலதான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி மூணுல பிறந்தனா வந்து இப்ப வரைக்கும் அதை பேசிட்டு இருக்கேன். எனக்கு அப்புறம் வர சந்ததிக்கும் நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்போ நேற்றைய தினம் வந்து தமிழ்நாடோடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தந்தை பெரியாருடைய உருவப்படத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அங்க நடந்த சுயமரியாதை நூற்றாண்டு விழாவிலையும் வந்து உரையாற்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா தமிழ்நாட்டு மக்களா இருந்து இதை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அஹ் தமிழ்நாட்டுல இருந்து ஆஹ் தமிழ்நாட்டை தாண்டி கேரளா வரைக்கும் வைக்கம் போராட்டம் வரைக்கும் செஞ்ச ஒரு ஆஹ் தலைவரோட படம் அங்க திறக்கப்படுது அப்படின்னா ஆஹ் ஒரு இளம் பேச்சாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆஹ் பெரியாரை பிடிச்ச, பெரியார் சிந்தனைகளுக்கு விருப்பப்பட்ட அந்த சித்தாந்தங்கள் எல்லாம் அக்செப்ட் பண்ண ஒரு பெண் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தமிழ்நாட்டு மக்களா நான் சந்தோஷப்படுறேன். இதை வந்து நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, என்னடா இது இவங்களுக்கு இவங்களுக்கு வேற வேலை இல்லை, இவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க இதை பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி மனிதநேய நோக்கத்தோட பாக்குற எல்லாருமே இதை வந்து விருப்பப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதுவும் நம்ம முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் வந்து இதை திறந்து வைக்கிறாரு அப்படிங்கிறது இன்னும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
குறிப்பா பெரியாரை ஏத்துக்கிட்ட பெண்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி பிரிக்கிறாங்க இல்லையா, எப்படி பாக்குறீங்க?
இப்படிதான் பெண் இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறதே தப்பு. அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அவங்களோட விருப்பம். அதாவது ஒரு பெண் பற்றிய ஒரு ஆணின் மனப்பான்மையோ இல்லை இந்த சமூகத்தின் மனப்பான்மையோ எப்படி இருக்கு அப்படின்னா, அவ சாஃப்டா இருப்பா, அவ என்ன பேசினாலும் அக்செப்ட் பண்ணிப்பா, இல்ல அவளோட வேலை வந்து இப்போ வந்து ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் இருந்தாலும் வீட்டு வேலையும் அவங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு கிரைட்டீரியாக்குள்ளே இவங்க கொண்டு வராங்க. இவங்களே வந்து ஒரு புரோட்டோகால் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இது இந்த இந்த வகைப்பாடு கீழே தான் பெண் வருவா, இந்த வகைப்பாட்டு கீழே தான் ஆண் வருவாங்க. இந்த பெண்ணுன்ற வகைப்பாடை தாண்டி நம்ம வேற ஒரு இதுக்குள்ள போகும்போது, என்ன நீ பெரியாரிஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்க, இல்ல நீ வந்துட்டு ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி பெரியார் கொள்கைகளை பின்பற்றுற பெண்கள்லாம் இந்த மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு இவங்க பேசுறதே தப்பு. பெண்கள் தானே, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்ணிட்டு போட்டு. இப்ப என் வீட்டுல அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நான் என்ன பேசினாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனா ஊர்ல எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த பிள்ளை கட்சி கண்டி கூவிட்டு இருக்கு, இந்த பிள்ளை பெரியார் புத்தகத்தை படிச்சுட்டு பேசிட்டு இருக்கு, நாலு எழுத்து படிச்சுட்டதுனால இது இப்படி பேசிட்டு இருக்கு அப்படின்னு பேசுவாங்க. நான் படிச்சிருக்கேன், நான் பேசுறேன், எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் அவரை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன், நான் அவரோட கொள்கைகள் சித்தாந்தத்துல எல்லாம் நான் விருப்பப்பட்டு இருக்கேன், நான் அதை எனக்கு அடுத்து ஒருத்தங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதுல இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்க சொல்ற மாதிரி பெரியார் பெரியாரை பின்பற்ற பெண்கள்லாம் இந்த மாதிரிதான் இருப்பாங்க, அந்த மாதிரிதான் இருப்பாங்க, இதுவே தப்புனா அது அவங்க விருப்பம், அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க.
குறிப்பா வந்து பெரியாரை பத்தி பெருமையா பேசப்படக்கூடிய சூழல் இருந்தாலும் பெரியாருக்கு எதிரான அவதூறும் ஒரு பக்கம் பரவப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்னன்னா பெரியார் என்ன பண்ணிட்டாரு, பெண்களுக்காக பெரியார் மட்டும் தான் போராடினாரா, சுதந்திரத்துக்காக பெரியார் மட்டும் தான் போராடினாரா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பெரியாருக்கு எதிராக அவதூறு பரப்பப்படுறது இல்லையா?
போட்டுருவார் போட்டுட்டும் தூட்டுருவார் தூட்டுட்டும் இந்த மாதிரி தானா. இப்போ பத்து லைன் அவர் எழுதியிருக்காருன்னா அதுல ஒன்பதாவது லைன்ல இருக்க ஒரு வார்த்தையை பார்த்துட்டு மேல இருக்க எட்டு லைனோட புரிதலே இல்லாம பேசுறவங்க தான் அவர் மேல அவதூறு பரப்புவாங்க. அது நமக்கே தெரியும். ஏன்னா அவர் கொடுத்திருக்க கருத்தே வேற இருக்கும், ஆனா அதுல ஏதோ ஒரு இடத்துல ஒரு லைன்ல இருக்க அந்த மிஸ்டேக் கூட இருக்காது, அதை புடிச்சுக்கிட்டு பேசுறவங்க தான் வந்துட்டு ஆஹ் அவர் மேல அவதூறு பரப்புறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அது போக இப்போ நீங்க இன்னொன்னு கேட்டீங்க, ஆஹ் ஆஹ் பெரியார் வந்துட்டு இவ்வளவு கொள்கைகள் பேசினாலும் பெண்ணியம் வந்து அவருக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா அவர் பேசின அளவுக்கு வேற யாரும் பேசல. அவர் சப்போர்ட் பண்ண அளவுக்கு, பெண்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ண அளவுக்கு வேற யாரும் சப்போர்ட் பண்ணல. அதுக்கு இணங்கி யாரும் பேசல. இப்போ அங்க போய் இங்கிலாந்துல போய் ஒரு ஒரு உருவப்படம் திறக்கிறாங்க அப்படின்னா திராவிட கொள்கைகளை அவர் பேசின அளவுக்கு வேற யாரும் பேசல. பெண்ணியம் அவர் பேசின அளவுக்கு வேற யாரும் பேசல. சுயமரியாதை பற்றி அவர் பேசின அளவுக்கு வேற யாரும் பேசல. அதனாலதான் நூறு ஆண்டுகள் நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம்னா.
குறிப்பா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது வந்து விளம்பர மாடல் அரசுன்னு சொல்லி சமீபத்தில் கட்சி தொடங்கிய தவெக தலைவர் வந்து விஜயும் சொல்றாரு, எதிர்கட்சி தலைவரான edappadi அவர்களும் சொல்றாரு. உங்க பார்வையில தமிழ்நாட்டு திராவிட மாடல் எப்படி இருக்கு?
ஆஹ் இந்த விளம்பர மாடல் அப்படிங்கிறத எதன் அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா எப்படி விளம்பர மாடல் ஆகும்? ஒரு மக்களுக்கு கொண்டு போற ஒரு நலத்திட்டம் எந்த வகையில வந்து விளம்பர மாடல் ஆகும் அப்படின்னு எனக்கு புரியல. இப்போ ஒரு திட்டம் அறிவிக்கும் போது ஆஹ் அந்த தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஸ்டாலின் பஸ்ன்னு அவங்க பேரை வச்சு அந்த திட்டத்தை கொண்டு வரல. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மகளிர் விடியல் பயணம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனா மக்கள் பேசும்போது எப்படி பேசுறாங்க? ஏ ஸ்டாலின் பஸ் வந்துருச்சா, ஏ எங்க ஊருக்கு போற ஸ்டாலின் பஸ் வந்துருச்சா, ஏ இத்தனை மணிக்கு வர வேண்டிய ஸ்டாலின் பஸ் வந்துருச்சான்னு கேக்குறாங்க. இப்படிதான் அந்த திட்டம் மக்களை போய் சேருது. இப்போ ஆஹ் மகளிர் உதவித்தொகை அப்படின்னு திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்ப இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஸ்டாலின் துட்டு ஏறிச்சான்னு பாரு, ஸ்டாலின் துட்டு ஏறின மெசேஜ் வந்திருக்கான்னு பாரு என் போனுக்கு, இப்படிதான் கேட்பாங்க. இந்த நலத்திட்டம் மக்களை போய் சேர்ந்ததுக்கான ஒரு பெருமிதப்பட வேண்டிய விஷயம் தான் அவங்க இந்த மாதிரி மாத்துறது. இதுல இதுல விளம்பர அரசியல்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா.
இல்ல, வெறும் கவர்ச்சியா தான் இருக்கு. இது மக்களுக்கு வந்து பயன்பட பயன்படக்கூடிய வகையில வந்து பெரும்பாலும் கிடையாது. குறிப்பா edappadi அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏடிஎம்கே ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களுக்கு வந்து வேறு பெயரிட்டு வந்து அது திராவிட மாடல் அரசு செய்யுதுன்னு சொல்றாரு.
edappadi பழனிசாமி அவர்களே பேசியிருப்பாங்க, பிங்க் பஸ், லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்னு கேளிக்கைக்குள்ளாக்கியிருப்பாங்க அந்த அந்த திட்டத்தை. அந்த திட்டத்தால பயனடைஞ்சவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டா அவருக்கு தெரியாது. அந்த திட்டத்தால பயனடைஞ்சவங்க கொடுத்த பேட்டி அவர் பார்த்தாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க ஏதோ பேசணும், இல்ல அவங்க ஒரு விமர்சனம் நம்ம மேல வைக்கிறாங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் அதை பயன்படுத்தாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. அவ்வளவுதான்.
சமீபத்துல வந்து தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து இரண்டாவது மாநில மாநாடு வந்து நடத்தியிருந்தாரு. அது நேரடியா வந்து டிஎம்கே வந்து அரசியல் எதிரின்னு சொல்றாரு. பாஜக கூட கொள்கை எதிரின்னு சொன்னாலும் நேரடியா டிஎம்கே வந்து அரசியல் எதிராக முன்னிறுத்துறாரு. அவருக்கு என்ன
அரசியல் எதிரி அப்படின்னா இப்போ அந்த கட்சியை தொடங்கி எத்தனை ஆண்டுகள் இருக்கணும் அவங்க கிட்டே கேட்குறேன்.
இரண்டு ஆண்டுகளாக போகுது.
இரண்டு ஆண்டுகள் ஆகுது. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை ஆண்டுகள வரலாறு கொண்டது, எதன் அடிப்படையில வந்து அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னே புரியல. ஆக்சுவலா அவங்க கிட்ட கொள்கை என்னன்னு கேட்டாலே திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் சேத்துல ஒரு கால் ஆத்துல ஒரு கால்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்க எதன் அடிப்படையில வந்து அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியல. இத்தனை ஆண்டு கால வரலாறு இருக்கு, ஒரு பெரிய ஆளுமைகள்லாம் இருந்த கட்சி, அதாவது அண்ணாவாக இருக்கட்டும், முத்தமிழறிஞராக இருக்கட்டும், இப்ப இருக்கிற முதல்வராக இருக்கட்டும், இவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருந்த ஒரு கட்சியை எதன் அடிப்படையில் இவர் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிறதே தூரத்துல இருந்து பார்க்கும்போது வேடிக்கையா தான் இருக்கு. என்னடா பேசணும்னு ஏதாவது பேசுறீங்களா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்கான எதுவுமே இன்னும் ப்ராப்பரா செஞ்சு தரப்படுறேன்னு சொல்றாரு.
எதன் அடிப்படையில் சொல்றாங்க? டேட்டா அவங்க கிட்ட ஏதாவது இருக்கா? நார்மலா ஒரு திமுக காரங்கிட்ட போய் டேய் இப்படி சொல்றாங்க அப்படின்னா அவங்க கையில டேட்டா இருக்கு, பேசுறதுக்கு அவங்க கிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாடு அரசு கிட்ட எவ்வளவு பண்ணியிருக்கோம், அது எப்படி போய் மக்களை சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு டேட்டா இருக்கு. கேள்வி கேட்கறவங்க வந்து டேட்டா கையில வச்சுக்கிட்டு நீங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நீங்க கிட்ட கேட்டா கரெக்ட். ஆனா எதுவுமே இல்லாம சும்மா பேசணும் அப்படின்றதுக்கு பேசுறது தப்பு.
அதுக்கப்புறம் குறிப்பா அந்த மேடையிலே வந்து ஒண்ணு சொல்றாரு, என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டின்றார். அந்த அளவு வந்து டிவிகே வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டாங்களா?
நான் இந்த கேள்விக்கு முன்னாடியே உங்களுக்கு பதில் கொடுத்திருந்தேன். இவ்வளவு வரலாறு இருக்க ஒரு கட்சியை எப்படி இவர் எதிரியோ இல்ல அரசியல் எதிரின்னு சொன்னதா இருக்கட்டும், அல்லது இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும் அப்படிங்கிறது முதற்கொண்டு அவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கறதான் என்னோட கருத்தா இருக்கு.
அதுல முக்கியமா இன்னொரு கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா, தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா அப்படின்னு அவங்க கேட்ட கேள்வி வந்து முற்றிலும் அப்படியே ஒரு தவறான கேள்விதான். ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாயில பலன் பெற்ற குடும்பங்கள், பெண்கள் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு கிராமத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கணவனை இழந்த பெண்களா இருக்கட்டும், அல்லது வேற கேட்டகரியில வர பெண்களா இருக்கட்டும், தனியா இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு பெரிதுமே பயனளிக்கு. அதனால அவங்க அந்த ஆயிரம் ரூபாவால அவங்களோட மாச செலவு அவங்களால பாத்துக்க முடியுது கிராமங்களை பொறுத்த மட்டுமே. அப்படின்ற பட்சத்துல அந்த ஆயிரம் ரூபாய் வந்து பலன் அளிக்கல அப்படின்னு எதன் அடிப்படையில அவர் பேசுறாரு அப்படின்னு தெரியல.
இப்போ நீங்கள் வந்து கல்லூரி மாணவியா இருக்கீங்க, உங்க நண்பர்கள் வந்து நிறைய பேர் கல்லூரி படிப்பாங்க. இப்போ மாதம் மாதம் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் ஒன்று இருக்கு. இது இதை பத்தி நண்பர்கள் என்ன சொல்றாங்க? நண்பர் மத்தியில அந்த ஆயிரம் ரூபாய் எதுக்கு பயன்படுது, கல்லூரி செலவை தாண்டி எதுக்கு பயன்படுத்துறாங்க?
நான் அந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டு முதல்ல வந்து அதை நம்ம எப்படி அணுகணும்னா, அஹ் எல்லா வீட்லயுமே இளநிலை வரைக்கும் படிக்க வச்சிருந்தாங்க. அதாவது யூஜி வந்து படிக்க வச்சிடுறாங்கன்னா, பிஜி வந்துட்டு வேணுமா படிக்க வைக்கணுமா செலவாகும், ஆஹ் காலேஜ் ஃபீஸ் அப்படிங்கிறத தாண்டி போக்குவரத்துக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட் செலவாகும் அப்படின்ற கருத்து எல்லா வீட்லயுமே இருக்கு, நடைமுறையில இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் எதுக்கு பயன்படுது அப்படின்னா அவங்களோட போக்குவரத்துக்கு பயன்படுது. ஆஹ் கல்லூரியில அடையாள அட்டை கொடுத்து ஃப்ரீ பஸ் பாஸ் அப்படின்னு கொடுத்திருந்தாலுமே அந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு போக்குவரத்துக்கு பயன்படுது அப்படின்னா என சார்ந்து இருக்கிறவங்க சொல்றாங்க. இப்போ காலையில நான் சாப்பிடாம வந்தேன் அப்படின்னாலும் ஆஹ் முப்பது ரூபாய் ஒரு பொங்கல் அல்லது ரெண்டு தோசை முப்பது ரூபாய் அப்படின்ற காசை வந்து அவங்களால அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஆயிரம் ரூபாயில வாங்க முடியுது. அதையும் தாண்டி அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கும்போது என்கிட்ட செலவுக்கு காசு இருக்கு அப்படின்னு அவங்க பேசுறாங்க. என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு, நம்ம ஏதாவது வாங்கலாமா, இல்லை என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு, நம்ம எங்கேயாவது போகலாமா அப்படின்ற அளவுக்கு அந்த பெண்கள் வந்து தைரியமா இருக்கிறாங்க. என்கிட்ட காசு இருக்கு அப்படின்ற ஒரு தைரியத்தோடவே பேசுறாங்க.
இது ஒரு குறிப்பான திட்டம். இதன் ஊடாக வந்து இப்போ காலை உணவு திட்டம் வந்து நிறைய பள்ளிகளில் வந்து போடப்படுது. இப்போ நகரங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் திட்டம் வந்து விரிவாக்கப்பட்டு இருக்கு இல்லையா? இப்போ குறிப்பா இந்த திட்டத்தை விமர்சிச்ச பல்வேறு தலைவர்கள்லாம் பேசுறாங்க, பள்ளிகள்லயும் வந்து சாப்பிட்றாங்க, வீட்டுல இருந்தும் சாப்பிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லி அந்த திட்டத்தையே வந்து கொஞ்சம் அவமதிக்கிற விதத்துல சில தலைவர்கள்லாம் பேசுறாங்க இல்லையா? அப்படி பாக்குறீங்க?
இப்ப காலை உணவு திட்டம் போடுறாங்கன்னா எத்தனை பேர் சாப்பாடு எடுத்துட்டு வராங்க, இல்ல எத்தனை பேரு இங்க இங்க வந்து சாப்பிடுறாங்க, ஒரு ஆர்டர் இருக்கும். இப்ப நம்ம நம்ம படிக்கும் போதே மதியான உணவு திட்டம் வந்து முட்டை வாங்குறவங்க இத்தனை பேரு, முட்டை வாங்கிட்டு அந்த முட்டையை வீட்டுல எடுத்துட்டு போய் சாப்பிடுறவங்க இத்தனை பேரு அப்படின்னு பள்ளிகள்ல இருக்கும். அதே கணக்குலதான் இங்கேயுமே வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. இங்க எடுத்துட்டு வந்து சாப்பிடுறதோ இல்ல வீட்டுல வச்சு சாப்பிடுறதோ பிரச்சனை இல்லை. காலையில அந்த குழந்தைங்க சாப்பிடுறாங்களா, வயிறார உணவு உண்ணுட்டு அதுக்கப்புறம் வகுப்புகளுக்கு போறாங்களா அப்படிங்கறதான் வந்து இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே.
இந்த ஐந்து ஆண்டுகள்லேயே பல திட்டங்கள் வந்து திமுக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள்ல உங்களுக்கு வந்து மிக பிடிச்ச ஒரு திட்டம்னா என்ன?
அந்த மகளிர் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை திட்டம் தான் வந்து ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எங்க வீட்டுல வாங்கினாங்க, அதனால எனக்கு எனக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் வரும். ஸோ அதனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு திட்டம்.
இந்த ஆயிரம் அம்மா வாங்குறாங்களே, அம்மா உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிப்பாங்க அதை பற்றி?
ஆஹ் இப்போ நான் ரொம்ப ஃபேக்ட் என்னன்னா, இப்போ நான் ஒரு ஹாஸ்டல் ஃபீஸ் கொடுத்துருவாங்க, அண்ணா கொடுத்துருவாங்க. ஆனா இப்போ எனக்கு செலவுக்கு அப்படின்னு போய் கேட்கும்போது ஒரு ரெண்டு நாள் இரேன், எனக்கு வந்து ஸ்டாலின் துட்டு வந்துரும், நான் வர வந்து உனக்கு மாத்தி விடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க என்கிட்ட அதை அதை பத்தி சொல்லுவாங்க.
இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றிண்ணா.